நட்பே வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பை அனைத்து நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்முடைய சேனலில் நம் ஒருவரும் பிறந்த யோகத்தை பற்றி பார்த்து வந்துகிறோம். யோகம் என்பது பஞ்சாங்கத்தில் நான்காக வருவது. நாம் ஒவ்வொருவரும் ஒரு யோகத்தில் பிறந்திருப்போம். மொத்தம் 27 யோகம் உண்டு. யோகம் என்பது பார்த்தீங்கன்னா வான் மண்டலத்தில் சூரியன் சந்திரன் இரண்டும் பயணிக்கின்ற ஒரு கால சுற்ற அளவு ஒரு 360 டிகிரி பாகை கொண்டது. அதை 27 நட்சத்திரம் கொண்டு வகுத்தோம் அப்படின்னா 13 டிகிரி ஒரு 20 செல்சியஸ் வரும். அந்த கால அளவு தான் யோகம். பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா நான்காக வருவது யோகம்னு சொல்லியிருக்கோம். இந்த பஞ்சாங்கத்தில் நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணங்கிறது வரும். நம்ம 27 யோகத்தில் ஏதாவது ஒரு யோகத்தில் பிறந்திருப்போம். அந்த யோகத்துக்குரிய தன்மையில் தான் நம்ம இருப்போம். இப்போ யோகத்துக்குரிய தெய்வம் என்ன, நாம் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம இருந்தாலே ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். பஞ்சாங்கங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லோர் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒன்று. பஞ்சாங்கத்தை யார் ஒருவர் படிக்கின்றாரோ இல்லை படிக்க சொல்லி கேட்கின்றாரோ அவர் வீட்டில் பஞ்சம் என்பது இருக்காது. பஞ்ச பூதங்களும் அருளாசி வழங்கும். எந்த குறையும் இல்லாமல் வாழ்வார்கள். நவகிரகங்களும் அவர்களுக்கு நல்லாசி வழங்கும் அப்படிங்கிறது காஞ்சி மகா பெரியவார் சொன்ன ஒரு திண்ணமான அவர் வச்சிருந்த ஒரு நம்பிக்கை. அவர் தினந்தோறும் சங்கர மடமாக இருக்கட்டும், அவர் வேறு எங்கே சென்றாலுமே அவருடைய உபநிடதங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யாராவது ஒருவர் எந்திரிக்க சொல்லி சத்தமாக அனைவரும் கேட்கின்ற வகையில் பஞ்சாங்கத்தை படி சொல்லுவார்களாமா. இந்த தினந்தோறும் பஞ்சாங்கம் படிப்பதனால் என்ன பலன் என்பதை அவர் அப்போயிலிருந்தே உணர்த்தி வந்திருக்காரு. இன்னமும் சங்கர மடத்தில் தினந்தோறும் காலையில் பஞ்சாங்கம் படிப்பார்கள். சங்கரம் போனீங்கனாலே காஞ்சி மகா பெரியவார் அப்படியே அமர்ந்திருக்க மாதிரியே கண்ணாடிக்குள்ளே ஒரு சிலை இருக்கும், தத்துரூபமாக இருக்கும். அவர் அப்படி இப்படி உயிரோடு அப்படி இருந்து இப்படி நம்ம பார்க்குறாரு, அப்படியே இருக்கும். அங்கே தினந்தோறும் காலையில் பஞ்சாங்கம் படிப்பார்கள். முன்னர் காலத்தில் சிவாலயங்களாக இருக்கட்டும், வைணவ தலங்களாக இருக்கட்டும், பஞ்சாங்கம் படிச்சு தான் அன்றைக்கான வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அது காலப்போக்கிலே மாறி போயிடுச்சு. பஞ்சாங்கிறது நம்ம வீட்டில் இருக்குமா அப்படின்னா அது கேள்விக்குறியாயிருச்சு. யார் வீட்டில் இருக்கும்? பிராமணர்கள் வீட்டில் இருக்கும், இல்லாட்டி ஜோதிடம் பார்ப்பவர்கள் வீட்டில் இருக்கும். நம்ம வீட்டிலைங்க நம்மளும் பஞ்சாங்கம் தினம் படிக்கலாம். எப்படிங்க? நம்ம வீட்டில் டெய்லி ஷீட் காலண்டர் இருக்குது. காலண்டரில் நம்ம தான் டெய்லி தேதி கிழிக்கிறோம். தேதி கிழிச்சிட்டு பேப்பர் போட்டு என்ன பண்ணுவோம், டெய்லி ஏதாவது ஒன்று கிளிக்கிறதா கிளிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு போயிடுவோம்.
அதை பார்த்தாலே தெரியும் அதில் நான் எனக்கு என்ன ராசி, அந்த ராசிக்கு என்னப்பா பலன் போட்டுருக்கு, ராசி பலன் பார்த்துட்டு நம்ம போயிடுவோம். அதுலேயே அந்த காலண்டர்லேயே நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இருக்கும். நீங்கள் காலண்டர் எடுத்து பாருங்கள், இன்றைக்கான நட்சத்திரம் அப்படின்னு போட்டிருப்பாங்க, திதி போட்டிருப்பாங்க, யோகம் போட்டிருப்பாங்க, கரணம் போட்டிருப்பாங்க, எந்தெந்த ஆலயங்களில் முக்கியமான நிகழ்வுன்னு போட்டிருப்பாங்க, கீழே பாட்டி வைத்தியம்னு ஒன்று இருக்கும். இது அத்தனையும் காலண்டரில் இருக்குங்க. தமிழ் தேதி இருக்கும், இஸ்லாமியருடைய தேதி இருக்கும், அனைத்து இதுவுமே வந்து அந்த காலண்டரில் ஒரு பஞ்சாங்கத்தில் இருக்கின்ற அம்சங்கள் அனைத்துமே ஒரு சின்ன சீட்லேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பஞ்சாங்கிறது நம்ம வீட்டில் இருக்குது, நம்மளே தினந்தோறும் அந்த காலண்டர்லேயே படிச்சுக்கலாங்கிறது இது உண்மை. சரிங்களா? இப்போ பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. நான் என்ன யோகத்தில் பிறந்திருக்கிறது எப்படி எனக்கு எப்படிங்க தெரியும்? எனக்கு ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும், மற்றபடி நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உங்களுடைய ஜாதக நோட்டு எடுத்து பார்த்தீங்கனாலே முதல் பக்கத்திலேயே நட்சத்திரம், லக்னம், திதி, யோகம், கரணம் அது அத்தனையுமே இருக்கும். இப்போ கம்ப்யூட்டரில் ஜாதகம் போட்டு தராங்க, அதில் பார்த்தீங்கன்னா அந்த முதல் பக்கத்திலேயே யோகம் என்ன, நட்சத்திரக்குரிய விருட்சம் என்ன, திதிக்கு வளர்பிற திதியா தேய்பிற திதியா, திதிக்குரிய தெய்வங்கள் என்ன முதற்கொண்டு எல்லாமே போட்டு கொடுத்துட்றாங்க இன்றைக்கி இருக்கிற சாஃப்ட்வேரில். அப்போ அதை கொண்டே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறோம் அப்படின்னு. யோகம் மொத்தம் பார்த்தீங்கன்னா 27 யோகம். அதில் 9 சுப யோகம், 9 அசுப யோகம், 9 கடநிலை யோகம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது யோகம் பார்த்தீங்கன்னா பரிகம் யோகம், பரியோகம். பரியினாலே சமஸ்கிருதத்தில் பரிங்கிறதுக்கு தமிழில் தாழ்வுன்னு ஒரு சொல் உண்டு. இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க? சொல்லியதை செயல் முடிப்பவராக இருப்பாங்க. என்ன சொல்கிறோமோ அதை செஞ்சு முடிப்பாங்க. நான் சொல்ல மாட்டேன், செஞ்சு முடிப்பேன்னு ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி இவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதை செய்து முடிப்பவர்கள். தனக்கென்று தனியாக ஒரு பாதை ஒத்து கொண்டவர்கள். அதிலிருந்து மாற மாட்டாங்க. தர்மம், எனக்கான பாதை இது, இந்த பாதையை விட்டு நான் விலகி போக மாட்டேன், இந்த பாதையில் தான் போவேன், நீதி தவறாமல் இருப்பது, பிறர் மீது மரியாதை செலுத்துவது, மகான்களை வணங்குவது. ஏன் அப்படின்னா தனக்குன்னு ஒரு வழி முறை வச்சுக்கிறது. ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லுவார் இல்லைங்களா? அதே மாதிரி இவர்கள் வளர்ந்த யோகத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கென்று ஒரு தனி வழியை வச்சு செயல்பட்டு இருப்பாங்க. இவர்களுக்கான யோகி பார்த்தீங்கன்னா வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானாலே உங்களுக்கு தெரியும், அவர் வந்து ஒரு நீதிமான், கர்மாவுக்கு ஏற்ற தண்டனைகளை செய்பவர், கொடுப்பவர், நம்முடைய பாவ கணக்கு புண்ணிய கணக்குகளை பார்ப்பவர் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம். ஆயுள்காரன்னு அவர் தான். அப்போ ஏன்னா எல்லாருமே பயப்படுறது வந்து எந்த பயிற்சியாக இருந்தாலும் ஏழரை சனி, அந்த சனி பயிற்சி வந்தால் தான் நம்ம எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். ஏன்னா அவர் மேலே ஒரு பயம் இருந்து அச்சம் கலந்த ஒரு பய உணர்வு இருக்கும் எப்பவுமே. இவர்கிட்ட எப்படியாவது தப்பிக்கணும்னு தான் எல்லாருமே ஏதாவது ஒரு கோயில் கொடிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த யோகத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? அவரே மாதிரி தான் நீதிமானாக இருப்பாங்க. செய்கின்ற செயலெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு நினைப்பாங்க. எக்காரணம் கொண்டு தன்னை அந்த செயலேருந்து விலகி கொள்ள மாட்டாங்க, சமாதானம் ஆகிக்க மாட்டாங்க. இல்லை இல்லைப்பா அது ஆயிடுச்சு கொடுங்க பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னா அதுக்கு வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அது எப்படி ஆயிருக்கும், கரெக்டாக இருக்கணும்ல, நீங்கள் சரியாக செய்யணும்ல அப்படிங்கிற மாதிரியான அந்த குணத்தோடு இருப்பாங்க. இவர்கள் அவயோகின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் எப்பயுமே பார்த்தீங்க, நம்ம எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோமோ அந்த நட்சத்திரத்தில் ஆறாவது நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரம். இப்போ இந்த பூசம் அனுசம் உத்திராடதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம். இப்போ இந்த பரிகம் யோகத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள், நல்ல உற்ற உறவினர்கள், நெருக்கமான ஒரு நட்பில் இருக்கவங்க, நம்ம சப்போர்ட் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா பூசம் அனுசம் உத்திராடதி நட்சத்திரம் பிறந்தவங்களாக இருப்பார்கள். சரி, இவங்களுக்கு யாருங்க ஆப்போசிட்டாக இருப்பாங்க, யார் மூலம்லாம் பிரச்சனையாக இருக்கு அப்படின்னா அஸ்தம், திருவோணம், ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போ இவங்க எப்படி இருக்கணும், சந்திரனுடைய இதில் வந்து இவங்களுக்கு அவயோகியாக வருது அப்படின்னா தண்ணீர், உணவு, அம்மா. சந்திரனுக்குரிய காரியத்தன்மையில் என்னென்னலாம் இருக்கோ அந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும். உணவை வீணடிக்கக்கூடாது, தண்ணீரை வீணடிக்கக்கூடாது. அம்மா மூலியமாக இவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான செயல் இல்லாட்டினாலுமே அம்மாவை மதிக்க வேண்டும். தாய் போன்ற தாய் ஒத்த வயது உடையவர்களிடம் மரியாதை செலுத்த வேண்டும். அன்னையை மதித்து பேணுவது, அக்கறையுடன் அவங்களை கவனித்துக் கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் கவனிச்சுக்கணும், அது ஒரு யோகமாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து உங்கள் மேலே கோபமாக இருப்பாங்க. சில வீட்டில் நடக்கும், தாய்ங்கிறவங்க எல்லாரும் சமமாக தான் பாவிப்பாங்க. நம்ம ஏதோ ஒரு தவறுகள் செஞ்சுருப்போம், இல்லாட்டி ஒரு ஏதாவது இருந்திருப்போம். மற்ற குழந்தைகள் மேலே இருக்கிற பாசம் அக்கறை வந்து ஒரு குழந்தை மேலே அவங்க அவ்வளோ கவனிப்பு கவனிச்சிருக்க மாட்டாங்க. அப்பாட்ட இருக்கிற பாசம் அம்மாட்ட இல்லாமல் இருக்கும் சில பேருக்கு. தாய்ங்கிறவ எல்லாருக்கும் சமமாக தான் பாவிப்பாள். குழந்தைகள் அனைத்துமே தன்னுடைய இரண்டு கண் போல தான் பாவித்து வருவாள். இந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு இது பொதுவான விதி. இல்லை எங்கள் அப்படி தாயை நீங்கள் குறை சொல்கிறீங்களா எனக்கூடாது. எந்த உயிரினத்திலேயே தாய் போன்ற ஒரு உயிரினம் எதுவுமே கிடையாது. அது எந்த உயிரினமாக இருந்தாலும், அது மனிதனாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், நம்ம எத்தனையோ கதைகள் படிச்சிருப்போம். தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றுறதுக்காக ஒரு கோழி தன் குஞ்சுகளை அப்படியே உள்ளுக்குள்ளே வச்சு ஒரு காட்டு தீயில வந்து எரிஞ்சு அப்படியே இருந்தது. அது வந்து காவலர்கள் அது மீட்கிற பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து கோழி குஞ்சு ஒரு 6-7 கோழி குஞ்சு போச்சுலாம் நம்ம படிச்சிருப்போம். இன்று வரையுமே இந்த கொடிய விலங்காக இருந்தாலும் சிங்கம் புலியாக இருந்தாலும் தன்னுடைய குட்டியை பாதுகாப்பில் அவர் அக்கறை எடுத்துக்கும். தாய்க்குள்ள தன்மை அப்படிதான். தாய் அன்பு எதுவுமே ஈடாகாது. ஆனால் இந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூலிமா ஏதாவது ஒரு இது வரும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இவங்க பாசம் அக்கறை காட்டுறேன்னு சொல்லி இவங்களை வச்சுருவாங்க. சில குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கடைகளுக்கு கடை போக மாட்டாங்க, ஒரு வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க, எந்த ஒரு வேலையும் செய்யாமல் வச்சுருப்பாங்க. தாய் பாசங்கிறது அவங்கள அப்படியே என் பையன் அவனை எங்கே அனுப்புறீங்க, நீங்கள் செய்யுங்க, அவனுக்கு என்ன தெரியும் என்ன தெரியும்னு ஒத்துழைக்கிறது. தன் பாசத்தால் அவங்க வெளி உலகம் தெரியாமல் வளர்த்துறது. இந்த இன்றைக்கெல்லாம் நீங்கள் நிறைய பார்க்கலாம். சில பசங்களுக்கு எதுவுமே தெரியாது. சின்ன பையனை பிறந்திருப்பான். ஏன் உதாரணம் நானே என்னையும் சொல்லிக்கிறேனே, ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருந்தனால நான் வீட்டுக்கு வந்தேனே என் தம்பி தங்கச்சி செய்கிற வேலையை எங்கள் வீட்டில் என்ன செய்ய விட மாட்டாங்க. அவனுக்கு தெரியாது, கடைக்கு போயிட்டு எங்கள் அம்மா என் தம்பியை தான் அனுப்புவாங்க. இன்ன வரைக்கும் மாட்டேன் என் தம்பியை சொல்லுவான், சின்ன வயசுலேருந்து இன்ன வரைக்கும் அவன் எங்கேயும் போவான், அவனை அனுப்ப மாட்டேங்கிறீங்க, பண்ண மாட்டேங்கிறீங்க, எல்லாமே நாங்களே செய்ய வேண்டியது இருக்குது அப்படிம்பா. அதே மாதிரி தான் அது வந்து அவங்களை என்ன எகென்ஸ்டாக இருக்குது. இப்போ தம்பி எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்திருக்கிறான். அவன் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5-6 லாங்குவேஜ் பேசுவான். ஹிந்தி, உருது, அரபிலாம் படிச்சிருக்கிறான். மலையாளம், தெலுங்கு, கத்தார் ஏர்வேஸில் சவுதியில் ஒர்க் பண்ணுறான். இப்போ அவன் ஃப்ளைட் எடுத்து நம்ம போயிடுவான். ஆனால் நம்ம இங்கேருந்து ஒரு மும்பை போகிறதுக்கு ஃப்ளைட்டில் போகிறதுக்கே நம்ம எங்கே போய் நிற்கணும், என்ன பண்ணணுங்கிறது யோசிக்கிற மாதிரி இருக்கும். இத்தனைக்கு அவன் ஒரு 10th, நம்ம ஒரு பிகாம். அப்போ இதே மாதிரி விஷயங்கள் அவனுக்கு தெரியாது அவனுக்கு தெரியாதுன்னு தாய் பாசம் என்ன பண்ணுவானே, அவனை வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சுருக்கோம். அவனை வெளில அனுப்பி அவனை வந்து நம்ம ட்ரெயின் பண்ணுவாங்க, கடைக்கு போ, அதை பண்ணு, இதை பண்ணு, இந்த வேலையை செய்ய, அவளை செய்ய. அவனே 4 நாள் லீவில் வந்திருக்கான், அவனை ஏன்டா செய்ய சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. இந்த மாதிரி அக்கறையே வந்து அவங்கள வேறு விஷயங்கள் செய்ய விடாமல் வச்சுருப்பாங்கன்னு சொல்கிறது தான் இந்த உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்வது, சித்தர்கள் வழிபாடு, பெரியோர்களை மதிப்பது. சனீஸ்வர பகவான் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊனமானவர்கள், வயதானவர்கள் ஒரு அனைவருமே அதில் அந்த காரத்தன்மை வந்துடுவாங்க. அவர்கள் மீது அக்கறை கொள்வது, அவங்களுக்கு உதவி செய்வது போன்ற விஷயங்கள் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நீரை வீணாக்கக்கூடாது, உணவை வீணாக்கக்கூடாது, தான தர்மம் பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம் நீங்கள். அதேமாரி நீர் மோர் தண்ணீர் வழங்குவது. யாராவது வந்து உங்கள் வீட்டில் பைப்பு இருக்குது அப்படின்னா அந்த பக்கமாக பாத யாத்திரை போகிறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த பைப்பை போட்டு கொடுப்பது, அவங்களுக்கு குளிப்பதற்கு, குடிப்பதற்கு இந்த வசதி செஞ்சு கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு யோகம் வேலை செய்யும். சரிங்களா? அப்போ பரிகம் யோகத்தில் பிறந்தவர்கள் இதை அனைத்துமே ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்லது உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.